அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூறக்கூடிய ஒரு மாதம், அல்லாஹ்விடம் அதிகமாக பிரார்த்தனை செய்யக்கூடிய ஒரு மாதம். இந்த மாதத்தில் நாம் செய்த பாவங்களுக்கு அல்லாஹ்விடம் அதிகமாக தௌபா செய்ய வேண்டும். அந்த அடிப்படையில் இந்த ரமலானுடைய மாதத்தில் ஒவ்வொரு நாளும் ஒரு துவாவை மனனம் செய்து அதன் மூலமாக நாம் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுவோம். இன்ஷா அல்லாஹ் தினம் ஒரு துவா என்ற போஸ்டை பதிவு செய்து அதன் விளக்கத்தையும் அதனுடைய அர்த்தத்தையும் இன்ஷா அல்லாஹ் பதிவு செய்ய விரும்புகின்றேன். இன்றைய தினம் முதல் துவாவாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துவா. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய கட்டளையை மீறியதினால் மனம் வருந்தி இருக்கும்போது அந்த நேரத்தில் அல்லாஹு தாலா அவனுடைய வார்த்தையை கொண்டு அல்லாஹ்விடம் பாவமன்னிப்பு தேட வேண்டும் என்று கட்டளையிடுகின்றான். அப்பொழுதுதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த துவாவை ஓதி அல்லாஹ்விடம் தௌபா செய்தார்கள், மன்னிப்பு கேட்டார்கள். குரானில் அல்லாஹு தாலா 7வது அத்தியாயம் 23வது வசனத்தில் இந்த துவாவை பற்றி நமக்கு கூறுகின்றான். ரப்பனா வலம்னா அன்ஃபுசனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். எங்கள் இறைவனே, எங்களுக்கு நாங்களே தீங்கிழைத்து கொண்டோம், நீ எங்களை மன்னித்து கிருபை செய்யாவிட்டால் நிச்சயமாக நாங்கள் நஷ்டமடைந்தவர்களாகி விடுவோம் என்று கூறினார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம் மன்றாடி பிரார்த்தனை செய்தார்கள், தௌபா செய்தார்கள். நாமும் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை மீறி வாழக்கூடிய மக்களாக இருக்கின்றோம். ஆக இந்த துவா நமக்கு ஒரு மிகப்பெரிய மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான துவாவாக இருக்கின்றது. ஆக இந்த துவாவை கொண்டு நாம் அல்லாஹ்விடம் அதிகமாக பிரார்த்தனை செய்வோம். ரப்பனா வலம்னா அன்ஃபுசனா வயில்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். அல்லாஹ் நம் அனைவருடைய பாவங்களை மன்னிப்பானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.